Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா வேலூர்ல இருந்து தாங்க வந்திருக்கு. 2007ஆம் காலகட்டத்தில் தன்னோட காதலியை இறந்தும் பிரிய மனசு இல்லாமல் அந்த காதலி பின்னாடியே அந்த காதலனோட ஆன்மா பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அந்த காதலிக்கு என்னதான் நடந்துச்சு, எதனால இந்த காதலன் இறந்தாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப திகிலான ஒரு வீடியோவா இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்ச உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க, அந்த காதலிக்கும் அந்த காதலனுக்கும் என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் வேலூருக்கு அருகாமையில 2007ஆம் காலகட்டத்துல ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் தாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க பிரவீன் அப்படின்ற ஒரு நபரை காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் இவங்களும் பக்கத்து பக்கத்து ஊரை சேர்ந்தவங்க தான். இவங்க கல்லூரி தான் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே காலேஜ், ஒரே டிபார்ட்மெண்ட். ஸ்வேதாவோட ஊர்ல இருந்து காலேஜ் பஸ் ஃபர்ஸ்ட் அங்கதாங்க நிறுத்திப்பாங்க. அங்க இருந்து புறப்பட்டு அடுத்து அந்த காதலனோட பிரவீனோட ஊர் போகும். அங்க ஏறினாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே சீட்ல உட்காந்து பேசிட்டு வர்றது. அதுக்கப்புறம் இவங்க என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாதுங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு தொண தொண தொணன்னு பேசிட்டு இந்த பஸ்ல காலேஜ் போய் சேர்ற வரைக்கும் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே இவங்க டீப்பா லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல college first year second year முடிஞ்சிருச்சுங்க. இப்போ தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போது அந்த காலகட்டத்துல இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க லவ் பண்றாங்க அப்படின்றது வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு தெரிஞ்சதும் இந்த ஸ்வேதாவை வந்து பயங்கரமா கண்டிச்சிருக்காங்க. அதே போல இந்த பிரவீன் தான் அப்படின்றது ஆள் யாருன்னு தெரியாதுங்க. ஆனா பக்கத்து ஊர் பையன் அப்படின்றது மட்டும் தான் தெரியும். இப்படியே இந்த ஸ்வேதாவை ரொம்பவே கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. பிளஸ் இந்த காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னும் இந்த ஸ்வேதாவை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிரவீனுக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணும் போது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அந்த பிரவீனுக்கு வந்து தகவல் சொல்லி அனுப்புறாங்க. அப்போ அந்த செய்தி கேட்ட இந்த பிரவீன் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா உடனே அவங்களோட ஊருக்கு கிளம்பி வராங்கங்க. காலேஜ் எல்லாம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வராங்க. ஊருக்கு வரும்போதும் இவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த பையன் தான் அப்படின்றது தெரியாது இல்லையா? அதனால ஊருக்குள்ள இந்த காலேஜில் படிக்கிற மற்ற ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு வர மாதிரி வந்து இந்த ஸ்வேதாவையும் தனிமையில சந்திக்கிறாரு. சந்திச்ச பிறகு இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு, இங்க எப்படியாவது என்னை கூட்டிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த காதலன் வந்து இப்பதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. இவருக்கு வந்து வருமானமும் கிடையாது. அதே போல இவங்க அப்பா அம்மாவும் அந்த அளவுக்கு பெரிய ஸ்டேட்டஸ் உள்ளவங்களா கிடையாது. அதனால இந்த பிரவீன் வந்து ஒரு 2-3 நாள் பொறுத்துக்கோ, நான் எங்க வீட்டுல பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பிரவீன் அவங்களோட ஊரை நோக்கி போறாரு. அப்படியே இவர் போனதும் வீட்டுல எப்படி இதை பத்தி பேசுறது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம இருந்த நிலையில இந்த பிரவீன் வந்துட்டு பயங்கரமா குடிக்க ஆரம்பிச்சுட்டாருங்க. அன்னைக்கு நைட் இந்த ஸ்வேதாவை பார்த்துட்டு போனாங்க இல்லையா, அன்னைக்கு நைட்டு பயங்கரமா குடிச்சிட்டு வந்திருக்காரு. இவங்க அப்பா அம்மாவுக்கு பெரிய ஷாக்கு.
என்னடா பையன் இந்த மாதிரி பண்றான், எப்பவுமே இந்த மாதிரி இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரவீனை வந்து விசாரிக்கிறாங்கங்க. அப்படி விசாரிக்கும் போது நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கொடுங்க, இல்ல அப்படின்னா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படி சொன்னதும் அவங்க அப்பா அம்மா 2 பேருமே ஏத்துக்கவே இல்லைங்க. ஏன்னா இப்போதான் அவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு, இவங்களுக்கும் அவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, மிடில் கிளாஸ் விட கொஞ்சம் லோவா இருக்கிறவங்க தான். அப்படி இருக்கும்போது என்னடா இவன் இப்படி சொல்றானே, என்னடா பண்றது அப்படின்னு அவங்களுக்கும் ஒண்ணும் புரியல. அதுக்கப்புறம் இந்த பிரவீன் சொன்னது நிஜமாக்குற மாதிரி ஒரு சம்பவத்தை செய்யறாருங்க இந்த பிரவீன். அன்னைக்கு நைட்ல இருந்து தொடர்ந்து ஃபுல் போதையாவே இருக்கிறாரு. காலேஜுக்கும் போறது கிடையாது. என்ன அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டு மருமகளா வரணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. காலப்போக்குல இந்த பிரவீன் அப்படின்றவர் 3 நாள் டைம் கேட்டிருந்தார் இல்லையா, 2 நாள் முடிஞ்சிச்சுங்க. 3வது நாள் இந்த காதலியை பாக்கிறதுக்காக போறாரு. அப்படி போற வழியில இவர் பயங்கரமான போதையில போயிருக்காருங்க. ஃபுல்லா தலைக்கேறின போதை. அந்த போதையில பைக் எடுத்துட்டு ஸ்பீடாவே போயிருக்கிறாருங்க அந்த காதலியோட ஊருக்கு. அப்படி போற வழியில பாதி தூரத்திலேயே இந்த காதலனுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த இடத்துல உயிர் பிரிஞ்சிருதுங்க. அந்த நியூஸை கேட்டு இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க பயங்கரமா கதறி அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்படியே இந்த காதலனை போய் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. ஆனா இவங்களோட வீட்டுல விடல. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறதுனால வெளியே எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்கங்க. ஆனாலும் இந்த ஸ்வேதா ஓன்னு ஒரு ரூம்ல உட்காந்துட்டு அழுதுட்டே தான் இருக்காங்க. இவங்களோட தங்கச்சியோட ரொம்ப அட்டாச் ஆயிருப்பாங்களாம் இந்த ஸ்வேதா. அந்த தங்கச்சியை கூட அந்த ரூம்குள்ள வரக்கூடாது, வெளியே போ, எனக்கு இனிமே யாரும் தேவையில்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு இந்த ஸ்வேதாவை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தேத்தி மேம் கொண்டுட்டு வந்திருக்காங்கங்க அந்த துக்கத்துல இருந்து. அதன் பிறகு இந்த பிரவீன் வந்து ஆக்சிடென்ட்ல தானே இறந்து போனாரு. அப்படியே ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்டம் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறமா இந்த பிரவீனோட ஊருக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த பிரவீனோட பாடியை. அந்த பிரவீனோட படிச்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்திருக்காங்கங்க. காலேஜ்ல உள்ள எல்லாருமே வந்திருக்காங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல. அப்படி வரும்போதும் இந்த ஸ்வேதா அவங்க மட்டும் வரவே இல்லைங்க. அதன் பிறகு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து அழுது முடிச்சு அந்த பிரவீனோட இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே இந்த பிரவீன் இறந்து ஒரு வாரம் 1.5 வாரத்துல இந்த ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு திருமணமும் ஆகுதுங்க. திருமணமாகி எங்க வராங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த பிரவீனோட ஊருக்கே தாங்க வராங்க. அதுவும் பிரவீனோட வீட்டுல இருந்து ஒரு 5 வீடு தள்ளி உள்ள ஒரு பையனை தாங்க இந்த ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே அந்த ஊருக்குள்ள என்ட்ரி ஆகும்போது இந்த ஸ்வேதாவுக்கு வந்து அந்த பிரவீனோட நினைப்பு அதிகமா வந்துட்டே இருக்குங்க. இதை வந்து வெளியவும் சொல்ல முடியாம அவங்களுக்குள்ளேயும் வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு அப்படியே புதுமண தம்பதி இல்லையா, அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து செய்ய வேண்டிய செய்முறைகள் சடங்குகள் எல்லாமே செஞ்சு முடிச்சு அதன் பிறகு ஒரு மாசம் கடந்தாச்சுங்க. இந்த ஸ்வேதா அந்த ஊருக்கு வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பழக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு பல அமானுஷ நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு திருமணமாகி 1.5 மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்காங்கங்க. அப்பப்போ இந்த காதலனோட நினைப்பு வரும்போதெல்லாம் அந்த காதலனோட வீட்டை பார்ப்பாங்களாம், அதோட உள்ள போயிருவாங்களாம். ஆனா 1.5 மாசத்துக்கு அப்புறம் இவங்க ஒரு நாள் யதார்த்தமா இந்த கடை தெருவுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அந்த தெரு வழியா நடந்து வராங்கங்க. தன்னோட காதலனோட வீட்டு பக்கம் வரும்போது இவங்களுக்கு எப்பவும் போல அவரோட அந்த காதலனோட ஞாபகம் வரும்போது மெதுவா இவங்களை அறியாமலே திரும்பி பாரு திரும்பி பாருன்னு யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. அப்படியே மெதுவா திரும்பி பார்க்கும்போது ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கு அப்படியே ஜர்க்காயிடுச்சுங்க. என்ன நடந்துச்சுன்னா, அந்த இடத்துல அப்படியே அவங்களோட ஆன்மா, அந்த பிரவீனோட ஆன்மா உட்கார்ந்துட்டு இருக்குங்க. இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லி இவங்களை கூப்பிடுற மாதிரி ஒரு உணர்வு தென்பட்டிருக்கு. அதன் பிறகு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த இடத்துல இருந்து நகரவே இல்லைங்க. அங்க சுத்தி அந்த தெருவுல எல்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா, ஒரு 7 மணி தானே ஆகுது. அப்போ என்ன இந்த பொண்ணு இதே இடத்துல நின்னுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து ஒருத்தவங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தோலை பிடிச்சி உலுக்கிருக்காங்கங்க. அப்படி உலுக்குன பிறகுதான் இந்த ஸ்வேதா அப்படியே சுய நினைவுக்கு வந்திருக்காங்க. டக்குன்னு சுய நினைவுக்கு வந்தவங்க கொஞ்ச நேரம் கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு மறுபடியும் பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த வீட்லயுமே யாருமே கிடையாதுங்க. அந்த இடத்துலயும் அந்த ஆன்மா தென்படவே இல்லை. அதன் பிறகு சுத்தி சுத்தி நல்லாவே தேடி பாக்குறாங்கங்க, அங்க இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஏமா இங்கே நின்னுட்ட, என்னம்மா ஆச்சு அப்படிங்கும்போது, இல்ல ஒரு யோசனையில அப்படியே நின்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அதையும் சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு பொருள் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது அவங்க நல்லாவே உத்து பார்த்துருக்காங்கங்க. அந்த வீடு பூட்டினபடி இருக்கு, லைட்டு கூட போடல. அப்புறம் எப்படிடா நமக்கு இந்த மாதிரி தெரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே நல்லாவே திரும்பி திரும்பி பார்த்துட்டு வராங்க. எந்த ஒரு உருவமோ இல்லை எதுவுமே அங்க தெரியாததுனால அப்படியே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க சமைச்சு முடிச்சுட்டு தன் கணவனோட சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மாமனார் மாமியார் எல்லாமே இருக்காங்கங்க. அவங்களோட அறைக்கு போய் படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க இந்த ஸ்வேதாவும் அவங்களோட ஹஸ்பண்டும். அதுக்கப்புறமா இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது தன்னை அறியாமலேயே அப்படியே பெட்ல இருந்து எழுந்து நேரா மெயின் டோர் ஓபன் பண்ணிட்டு ஒரு இடத்த நோக்கி போறாங்கங்க. அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட காதலனோட அந்த வீட்டு வாசப்படிக்கு தாங்க போய் நிக்கிறாங்க. அப்படி நின்னவங்க எந்த ஒரு பேச்சு மூச்சுமே எதுவுமே இல்லாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்கங்க. கொஞ்ச நேரத்துல இந்த ஸ்வேதா எங்கதான் போனாங்க அப்படின்னு சொல்லி மெதுவா அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படியே அந்த பெட்ல இருந்து தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெயின் டோர் ஓபன் பண்ணியிருக்கா இல்லையா, அதனால மெயின் டோர் ஓபன்ல இருக்கேன்னு வெளியே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்க பிரவீனோட வீட்டு வாசல்ல இந்த ஸ்வேதா நின்னுட்டு இருக்காங்கங்க. அதுவும் சும்மா நிக்கலங்க. அப்படியே முன்னாடி யாராவது நின்னாங்கன்னா நம்ம எப்படி அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு பேசிட்டு போகலாம் அந்த மாதிரி நின்று இருக்காங்க. அதை பார்த்ததும் இந்த ஸ்வேதாவோட கணவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. என்னடா அங்க போய் நின்னுட்டு இருக்கா இந்த நேரத்துல, அதுவும் அந்த வீட்டுல யாருமே கிடையாதே அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா வராருங்க. அப்படி பக்கமா நெருங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஸ்வேதாவோட வீட்டுக்காருக்கும் தூக்கி போட்டுச்சுங்க. அங்க முன்னாடி அப்படியே ஒரு கருப்பான உருவம் அங்க நின்னுட்டு இருக்கு. கருப்பானா ஃபுல்லா அப்படியே எரிஞ்ச மேனிக்கு அப்படியே பாதி எரிஞ்சிச்சு பாதி எரியல அந்த மாதிரி நின்னுட்டு இருக்குங்க. அது நல்லா உத்து பார்க்கும்போது அது இந்த இறந்து போன பிரவீனோட ஆன்மா தாங்க. இங்க இந்த பிரவீனோட ஆன்மா நின்னுட்டு இருக்கு, இவ என்னடா இங்க பண்றா அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோட அப்படியே வேக வேகமா ஓடி போய் ஸ்வேதாவோட கையை பிடிச்சு இழுக்கிறாங்கங்க. இழுத்து இந்த பக்கம் ஒரு 2-3 வீடு தள்ளி வந்த பிறகு, எதுக்கடி அங்க போய் நின்னுட்டு இருக்க, இந்த நேரத்துல அங்க யாரோட பேசிட்டு இருக்க, அது யாருன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னங்க ஆச்சு, ஏங்க இங்க நம்ம நின்னுட்டு இருக்கோம், என்ன ஆச்சு, எதுக்காக இந்த நேரத்துல இங்க நின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்டதும் இந்த கணவன் இந்த ஸ்வேதா 2 பேரும் மாறி மாறி அப்படி முழிச்சுக்கிறாங்கங்க, ஒண்ணுமே புரியாமலே. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறாங்க. அப்பவும் இந்த விஷயத்த அவங்க மாமனார் மாமியார்ட்ட யார்ட்டுமே சொல்லலைங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தூங்கி கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ஸ்வேதா, நான் நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுங்களாங்க, எனக்கு என்னமோ மனசு சரியில்லாத மாதிரி இருக்கு, நம்ம நாளைக்கு காலையில போலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி அப்படிதான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஹஸ்பண்டும் ஒத்துக்கிட்டாரு. முதல் தடவை தானே அவங்க ஹஸ்பண்ட் பாத்துருக்காரு, அதனால அதை பெருசுபடுத்தாம 2 பேரும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்ச பிறகு இவங்களோட அம்மா வீட்டுக்கு, ஸ்வேதாவோட அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்வேதாவை கொண்டு போய் விட்டுட்டு வர்றாரு. அப்படி விட்டுட்டு வந்து அன்னைக்கு நைட்டு இவங்களோட ஹஸ்பண்ட் அவரோட வாழ்க்கையில நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாருங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு திகிலான சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்வேதாவை அவங்களோட அம்மா வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு 8 மணி, நைட் 8 மணிக்கு தாங்க வர்றாரு. அப்படி வரும்போது இந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரணும்னா பிரவீனோட வீட்டை தாண்டி தான் வரணும். அப்படி வரும்போது இந்த பிரவீனோட வீட்டு வந்து யதார்த்தமா திரும்பி பார்த்திருக்காருங்க ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட். அப்படி திரும்பி பார்க்கும்போது இவருக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருக்கு. ஆனா இருந்தாலும் பார்க்கலாமேன்னு பாக்குறாங்க. அந்த இடத்துல எதுவுமே இல்லை. சரி ஓகே அப்படின்னு அதையும் கடந்து போயிட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்கங்க. அப்படி தூங்குன கொஞ்ச நேரத்துல இவர் ஒரு 11 மணிக்கு படுத்திருப்பாரு அப்படின்னா ஒரு 12 மணிக்கு, 1 மணி நேரம் கேப்ல 12 மணிக்கு அந்த ரூம்குள்ள யாரோ ஒரு ஆள் வந்து உள்ள நுழையிற மாதிரி, இந்த கதவை ஓபன் பண்ணிட்டு நுழைஞ்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க இந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட்க்கு. சரி அம்மா அப்பா யாராவது உள்ள வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பெருசுபடுத்தாம நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. அப்படியே இந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்டுக்கு பயங்கரமான ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. அது என்ன ஸ்மெல்லுன்னு அவருக்கே அது சரியா எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு கெட்ட நாத்தம் மாதிரி நாரி இருக்கு. என்னடா இவ்வளவு நாத்தம் நாறுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து மெதுவா அப்படியே கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்போது இவரோட உயிரே போற அளவுக்கு அவ்வளவு ஒரு பயமாயிருச்சுங்க. முழிச்சு பார்த்த இடத்துல அப்படியே இவர் இப்படி நேரா படுத்திருக்காருன்னா இவருக்கு நேராவே மேல ஒரு ஆள் வந்துங்க அப்படியே பாதி எரிஞ்சும் எரியாதபடியே அப்படியே பாதி இதுல இருக்கிறாரு. அதை பார்த்ததும் கண்ணை முழிச்சதும் நம்ம முன்னாடி அப்படி ஏதாவது ஒரு ஆன்மாவோ ஏதோ ஒண்ணு நின்னா நமக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, மிரண்டடிச்சுட்டு அப்படியே கத்திக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியவே ஓடுறாருங்க.
ஓடுன பிறகு அந்த ரூமோட வெளியே நின்று கதவை இப்படி மெதுவா திறந்து பாக்குறாங்க. பெட் லைட் வெளிச்சத்துல தெரியுது. அப்படியே அந்த ஆன்மாவானது இப்படி நேரா அவருக்கு மேல படுத்திருந்தது. அப்படியே மெதுவா நேராகி வெளியே வர மாதிரி சர்வசாதாரணமா அப்படியே நடந்து வர மாதிரி பார்த்துருக்காரு. பார்த்தவருக்கு அவ்வளவுதாங்க, உயிரே கையில இல்லைங்க. உடனே அந்த ஹால்ல உள்ள எல்லா லைட்டுமே போட்டுட்டு அப்படியே அந்த ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்பவும் இவங்க அப்பா அம்மா யாருமே எந்திரிக்கல. இவர் பயங்கரமா கத்துறாரு, இருந்தாலும் அவங்க யாருமே எந்திரிக்கவே இல்லை. அப்படியே அந்த உருவமானது அப்படியே நடு ஹாலுக்கு வந்துட்டு டக்குன்னு அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா மறைஞ்சே போயிடுச்சு. இத பார்த்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் அவங்க மனைவி முன்னாடி நாள் அங்க நின்று பேசிட்டு இருக்கும்போது அதே உருவத்தை இன்னைக்கும் பார்த்துட்டோமா அப்படின்னு பயங்கரமா பயத்துல அவர் அன்னைக்கு நைட்டு தூங்கவே இல்லைங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும் ஹால்ல உட்கார்ந்துட்டே இருக்கிறார், லைட் எல்லாம் ஃபுல்லா போட்டுட்டு. அதன் பிறகு இது என்னடா இப்படி நடக்குது, இவ்வளவு நாள் இந்த மாதிரி நடந்தது இல்லையே, என்ன ஆச்சுன்னு நமக்கு என்ன ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே யோசனையோடய அன்னைக்கு நைட் ஃபுல்லா தூங்கவே இல்லைங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இவங்களோட வீட்டுல குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்குள்ள ஸ்வேதாவையும் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்வேதாவையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவரோட ஆபீஸ்க்கு போறாங்க. அப்படி ஆபீஸ்க்கு போயிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரத்துல இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க இன்னைக்கு நைட்டு எங்களோட வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேரா ஸ்வேதாவோட வீட்டுக்கு தாங்க போறாங்க. அங்க போன பிறகும் இந்த ஸ்வேதா கிட்ட நடந்த விஷயம் எதையுமே சொல்லவே இல்லைங்க. அன்னைக்கு நைட்டு இந்த ஸ்வேதா அப்படின்றவங்களுக்கும் இந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்டுக்கும் இன்னுமே ஒரு பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடக்குது. அப்படியே இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க தன்னோட ஹஸ்பண்டை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க இல்லையா, அன்னைக்கு நைட்டு நான்வெஜ் எல்லாம் செஞ்சு அவருக்கு விருந்து மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சேர்ந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்வேதாவோட வீட்டுல அவங்களோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்கங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா இவங்க தனியா ஹால்ல படுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்வேதாவும் அவங்களோட ஹஸ்பண்டும் தனியா ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருந்த ஸ்வேதா ஒரு 10, 10:30 மணி இருக்குங்க. அவங்க படுத்து தூங்கும்போது கொஞ்ச நேரத்துல பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே வராங்க ஸ்வேதா. அப்படி வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி பாத்ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ள போறாங்கங்க. போகும்போது அப்படியே இந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் பக்கத்துல ஒரு மர்மமான ஒரு உருவம் நின்னுட்டு இருக்கு. அது யாருன்னு பார்த்தா அப்படியே அந்த பிரவீனோட அதே உருவங்க, அச்சு அசலா அப்படியே அங்க நின்னுட்டு இருக்கு. பார்த்த ஸ்வேதா அவ்வளவுதாங்க, ஏங்க எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அவங்க போட்ட சத்தத்துல இந்த ஸ்வேதாவோட அம்மா அப்பா எல்லாருமே ஹால்ல தானே படுத்திருந்தாங்க. அவங்களும் எந்திரிச்சிட்டாங்கங்க. ஆனா இந்த ஹஸ்பண்ட் மட்டும் எந்திரிக்கவே இல்லை, படுத்துட்டே இருக்காரு. பக்கமா நெருங்கி போலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த பிரவீன் வந்து டக்குன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துலயே மாயமா மறைஞ்சிருச்சுங்க அந்த உருவம். மறைஞ்சதும் இந்த ஸ்வேதா அப்படியே அதே இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்வேதாவை பாக்குறதா அவங்க ஹஸ்பண்டை பாக்குறதா என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இவ வேற கத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டை எழுப்பிட்டு வந்து ஸ்வேதாவோட முகத்துல தண்ணி எல்லாம் தெளிச்சு அவங்கள அந்த மயக்கத்துல இருந்து கொண்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எதுக்காக கத்துன அப்படின்னு கேட்கும்போது அப்படியே அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறமா தான் இந்த ஹஸ்பண்டுக்கு முன்னாடி நாள் நைட்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு இவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, நீங்க இங்க இருந்து எங்கேயும் போக வேண்டாம், நம்ம இங்க காலையில அடுத்த நாள் காலையில நம்ம வந்துட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம், அங்க போயிட்டு கயிறு ஒண்ணு கட்டிட்டு வந்தோம்னா சரியாகிரும் அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா அம்மா 2 பேரும் ஆறுதல் சொல்றாங்க அவங்க 2 பேத்துக்கும். அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமா சேர்ந்து ஹால்லயே தாங்க படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில விடிது நேரமா எல்லாருமே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அந்த பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு போறாங்கங்க. அதுவும் இவங்களோட ஊருக்கு பக்கத்துலயே இருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த பூசாரி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அப்படியே ஒரு கயிறு ஒண்ணு வாங்கி 2 பேத்துக்குமே கையில கட்டி விட்டுருக்காங்கங்க. அந்த கயிறை கட்டின பிறகு இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுமா, அது உன்னோட ஞாபகம் அதிகமா வரதுனாலதான் அந்த ஆன்மா உன்னை தேடி வருது, இனிமே அதை பத்தி நினைக்காத, அதே போல அந்த வீட்டு பக்கம் போனாலுமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டே போ, எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க ஹஸ்பண்டும் மனைவியும் 2 பேருமே அன்னைக்கு அவங்க ஸ்வேதாவோட வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் டைம்ல இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க அவங்களோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது டைம் பாத்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. அவங்களோட வீடு வந்து பக்கத்து ஊரா இருந்தாலும் ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுல எல்லாருமே சமைச்சு வச்சிருக்காங்கங்க. சமைச்சு வச்சதை கொஞ்ச நேரம் எல்லாருமே உட்காந்து பேசி முடிச்சுட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனா அடுத்த நாள் நைட்டு இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு அந்த களைப்புல அவங்க போய் படுத்து தூங்குறாங்க. மதிய டைம்ல அந்த கயிறு கட்டிட்டு வந்து அடுத்த நாள் மதியம் தூங்கிட்டு இருந்தவங்க அப்படியே பெட்ல இருந்து எழுந்து பாத்ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்கா இவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்கங்க. அந்த நேரத்துலதான் கவனிக்கிறாங்க அவங்களோட கையில இருந்த அந்த கயிறை காணோம். எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவசர அவசரமா ஓடி வந்து அந்த கயிறெல்லாம் தேடி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க படுத்திருந்தாங்க இல்லையா, அந்த பெட்டுக்கு கீழே அவங்க கால் வைப்பாங்கல்ல, அந்த இடத்துல இருந்த அந்த கயிறை பார்த்ததும் இவங்க அப்படியே அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இப்பதான் ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, இப்பதான் அந்த விஷயத்துல இருந்து நான் கொஞ்சம் விடுபட்ட மாதிரி இருந்தேன், மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. என்ன நடந்துச்சுன்னா, அந்த கயிறு கீழே கிடந்துச்சு இல்லையா, அதுக்கு அவங்க பயப்படலைங்க. ஆனா அந்த கயிறை கட்டினாங்க இல்லையா, அவரு கட்டும் போதே சொல்லியிருக்காங்க, ஒரு டைம் அவுந்து விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கு சக்தி இருக்காதுமா அப்படின்னு சொல்லி. அதை நினைச்சுதாங்க மறுபடியும் அந்த ஆன்மா நம்ம ஏதாவது தொந்தரவு பண்ணிருமோ, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சுதான் அவங்க அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த விஷயத்த உடனே போன் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட சொல்லியிருக்காங்கங்க. சொன்னதும் அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே, இன்னைக்கு நைட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுமா, நம்ம நாளைக்கு காலையில போயிட்டு அந்த கோவிலே மறுபடியும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு இந்த ஸ்வேதாவுக்கு தூக்கமே வரலங்க. அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த பிறகும் இவங்களை வந்து சமாதானம் பண்ணி படுக்க வைக்கிறாங்க. படுத்து தூங்கும் போதும் இந்த ஸ்வேதாவுக்கு அப்படியே ஒரு சின்னதா பயம் இருந்துட்டே இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா இவங்க எப்பவும் போல ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அப்படியே இவங்களோட மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு அப்படியே உள்ள வர மாதிரி வந்து இவங்களோட பெட்ரூம் கதவையும் ஓபன் பண்ணிட்டு அப்படியே இந்த ஸ்வேதா பக்கத்துல வந்து ஒரு உருவம் நிக்குது. அப்படியே இவங்க அந்த அவங்க கனவுலதான் அப்படியே மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அங்க அந்த பிரவீன் வந்து நின்னுட்டு, வா, நீ என்னோட வந்துரு, நீ எனக்கானவ, நீ என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லி, உனக்காக தானே நான் எங்க வீட்டுல பேச போய் இந்த அளவுக்கு நான் பயங்கரமா புடிச்சு ஆக்சிடென்ட்ல இறந்தேன். ஆனா நீ மட்டும் இப்போ உயிரோட இருக்க, நீயும் வந்துரு, என்னோட வந்துரு, நம்ம சந்தோஷமா இருக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டதும் அப்படியே மெதுவா நல்லாவே அந்த முகத்தை உத்து பாக்குறாங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே அந்த உருவமானது டக்குன்னு மாறிடுச்சு. அப்படியே ஆக்சிடென்ட்ல இறந்த போது அவரோட முகம் இவங்க பார்த்ததே இல்லைங்க. ஆனா அப்போதான் பாக்குறாங்க. பயங்கரமா தலை ஒரு பகுதி இல்லவே இல்லைங்க, ஃபுல்லா ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்குது. இவரு ஆனா சிரிச்சுட்டே வா போலாம் வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி கனவு வந்திருக்கு. கனவுல இருந்து கத்தி துள்ளி எழுந்திரிச்சிட்டாங்கங்க இந்த ஸ்வேதா. எழுந்ததும் அவங்க ஹஸ்பண்ட் என்னாச்சுமா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கேட்டதும் அந்த ஸ்வேதா அப்படின்றவங்க கனவுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்கங்க. சொன்ன பிறகு சரி ஓகேம்மா, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, நம்ம காலையில போயிட்டு மறுபடியும் அந்த கோயில்ல கயிறு கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடியிற வரைக்குமே அந்த ஹஸ்பண்டும் ஸ்வேதாவும் ரெண்டு பேருமே தூங்கவே இல்லைங்க. காலையில எழுந்ததும் முத வேலையை குளிச்சுட்டு அவங்களோட ஊருக்கு போறாங்க. போனதும் இவங்க அப்பா அம்மா ஏம்மா இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நேரா அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போக சொல்லியிருக்காங்க. அங்க போயிட்டு இந்த பூசாரி மறுபடியும் கயிறு கட்டி விட சொல்லியிருக்காங்க. இது சும்மா சும்மா கட்ட முடியாதுமா, ஏதோ ஒரு டைம்னா பரவாயில்ல, இந்த டைம் கண்டிப்பா அந்த கயிறு விழுந்துச்சு அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து கயிறு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த கயிறெல்லாம் கட்டி விட்டு 2 நாள் வரைக்கும் ஸ்வேதாவோட கையில அந்த கயிறு இருக்குங்க. மறுபடியும் அந்த கயிறு வந்து கலண்டு விழுந்துருச்சு. இந்த பூசாரிக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காகடா இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா இதுக்கு மறுபடியும் மறுபடியும் கயிறு கட்டிட்டே இருக்க முடியாதுமா, நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போங்க, இனிமே அந்த உருவமானது எனக்கு வரக்கூடாது, என் கண்ணுக்கு தென்படக்கூடாது, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு போங்க. அந்த வேண்டுதல் உங்களுக்கு வந்து அந்த உருவமானது தெரியல, நீங்க குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சொல்லுங்க, அந்த ஒரு நாளுக்குள்ள அந்த உருவமானது தெரியறதெல்லாம் மறைஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அவங்களும் வேண்டிட்டு வராங்க. அப்படி வேண்டிட்டு வந்தாலுமே இவங்களுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த உருவமானது தெரிஞ்சுட்டே தாங்க இருந்திருக்கு. ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அந்த உருவமானது மறையவே இல்லை. அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா அந்த பிரவீனோட உருவம், அந்த ஞாபகம் எல்லாமே இவங்களுக்கு இல்லாம இருந்திருக்கு. அதன் பிறகு இவங்களுக்கு குழந்தையும் பிறந்துச்சுங்க. அந்த குழந்தையோட ஞாபகத்துல குழந்தையோட விளையாடுறது இந்த மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு அந்த விஷயமானது அப்படியே மறந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த உருவமானது இவங்களுக்கு தெரியவே இல்லை. ஆனா அந்த பிரவீனோட வீட்டுல அவங்க அப்பா அம்மா ஏன் இல்லைன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல பிரவீன் இறந்து கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த 16வது நாள் காரியம் பண்ற வரைக்கும் தாங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. இந்த நிகழ்வு எல்லாமே எனக்கு நடந்த சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்வேதா அப்படின்றவங்க தான் நமக்கு இந்த பதிவு அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனல்ல ஷேர் பண்ணுங்க. இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ghost ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.